அவமானங்களே வாழ்க்கையாக இருந்தால் இதை ஒருமுறை கேளுங்கள். 10 பேர் உதவியுடன் ஒருவனை அடிப்பது வீரமும் அல்ல, ராஜதந்திரமும் அல்ல. அதற்கு பெயர்தான் கோழைத்தனம். யாருக்குமே உன்னை பிடிக்கவில்லை என்றால் கவலைப்படாதே, உன்னுடைய இயல்பிலேயே இருக்கிறாய் என்று சந்தோஷப்பட்டுக்கொள். சோம்பல் உங்களை ஏமாற்றாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு ஒரு நாள் கொடுத்தால் மறுநாளையும் திருடிக் கொள்ளும். அவமானங்களுக்கு இரண்டு குணம் உண்டு. கோழையை கொன்றுவிடும், வீரனை வெற்றி பெற வைக்கும். உனக்கு எதிரே நிற்பவனை கூட சில நேரங்களில் நம்புங்கள். ஆனால் அருகில் நிற்பவனிடம் அதிக கவனத்துடனே இருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவனுக்கும் தோல்வி அடைந்தவனுக்கும் வரலாறு இருக்கும். ஆனால் வேடிக்கை பார்க்கும் நபராக மட்டும் இருந்துவிடாதீர்கள். உங்களை ஒருவர் அவமானப்படுத்தும்போது அந்த நொடி வாழ்க்கை வெறுப்பாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அடுத்த நொடிதான் உங்கள் வாழ்க்கை அர்த்தத்துடன் ஆரம்பிக்கும். கையெடுத்து கும்பிட நீ கடவுளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அடுத்தவனை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணமில்லாமல் மனிதனாக இருந்தாலே போதும். நீங்கள் யாரை நம்பி வாழ்வது என்று எப்போதும் யோசிக்காதீர்கள். யாரையும் நம்பாமல் எப்படி வாழ்வது என்பதை மட்டுமே யோசித்துப் பழகுங்கள். நல்லவர்களின் வெற்றி சிறிது காலம் தள்ளிப்போகலாமே தவிர நிச்சயம் முயற்சிக்கான பலன் கிடைத்தே தீரும். எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் பணிவிற்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் இருக்கக்கூடும். நீங்கள் பழகியவர்களின் சின்ன சின்ன மாற்றங்கள் கசப்பை தந்தாலும் அவர்களை புரிந்து